வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, 19/2/25 50-50 ட்ரா நம்பர் 129க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதன்முறையாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம வீடியோவை பற்றின கருத்தோ இல்லை நாம் எந்த மாதிரியான நம்பரை உங்களுக்கு தரணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த விவரத்தை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் உங்களோட விருப்பம் என்ன, எப்படி வந்து நான் நம்பர்ஸை காம்பினேஷனில் கொடுக்கணும், நான் கொடுக்குற நம்பர்ஸ் உங்களுக்கு சரியானதாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க நாம் இன்றைக்கி கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ஸ்ரீ சக்தி ரிசல்ட்டு 890 890. நம்ம ஏபிசி போர்டில் சி போர்டு 0 பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. நம்ம ஏபிசி போர்டில் சி போர்டு மட்டும் 0வுக்கு ஒரு நல்ல பாசிபிள் கிடச்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே கேலண்டர் கெஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா 18க்கு நான் இம்பார்ட்டன்ட் சிம்பிள்ஸ் போட்டு கொடுத்துட்டு காட்டியிருந்தேன் உங்களுக்கு. 8 எனக்கு கான்ஃபிடண்ட்டாக பட்டதுனால உங்களுக்கு நான் ரிமைண்டர் பண்ணியிருந்தேன். 8 ஏ போர்ட்லேயே ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, ஆல் போர்டு ஒரு செம்மையான கெஸ்ஸிங் எடுத்திருக்கு நண்பர்களே. ஒரு சிறப்பான ரிசல்ட்டு தான் கிடச்சிருக்கு. ஏசி 8-0 பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. ஆல் போர்டு ஒரு செம்மையான அற்புதமான கெஸ்ஸிங்கை நம்ம கொடுத்துருக்கோம் நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 29 கொடுத்துருந்தோம். 9 பி போர்டில் ஒரு செம்மையான பாஸ் கொடுத்துருக்கு நண்பர்களே. நேற்று பொறுத்தவரையிலையும் ஆல் போர்டில் ஏசி 8-0 பாஸு, பெஸ்ட் காம்பினேஷனில் 2 9ல் 9 பி போர்டு பாஸ் நண்பர்களே. நேற்று ஒரு செம்மையான சிறப்பான கெஸ்ஸிங்கை தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. 19/2 50-50 ட்ரா நம்பர் 129. நண்பர்களே, இன்றைக்கி கேலண்டரு டேட்டும் ட்ரா நம்பரும் நல்லா மேட்ச் ஆகிருக்கு. 1 9 ட்ரா நம்பரில் ப்ளேஸ்மெண்ட் ஆகிருக்கு. 19 டேட்டு. ஸோ 1 9 பாசிபிள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ட்ரா நம்பர் 129 தயவுசெய்து மிஸ் பண்ணிட வேணாம். 2 பி போர்டில் 33 நாள் பெண்டிங்கில் இருக்குது. 9 சி போர்டில் 13 நாள் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ 2 9க்கு பாசிபிள் இருக்குது. 1 சி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த நம்பருக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. பாசிபிள் என்னோடய போர்டில் பாசிபிள் கொஞ்சம் அதிகமாக தெரியுது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏ போர்டில் 9 4 8, பி போர்டில் 4 9 3, சி போர்டில் 1 3 7. ஏ போர்டில் 0வும் பி போர்டில் 2ம் சி போர்டில் 9ம் சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் நண்பர்களே. என்னோடய கணிப்பில் தொடர்ந்து கிடைச்சதுனால உங்களுக்கு அந்த நம்பர் மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறனாலையும் இந்த நம்பரை நான் உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. இங்கே பெண்டிங் டேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டில் 9 4 நாள் பெண்டிங்கில் காட்டுது, 4 6 நாள், 8 1 நாள், 0 15 நாளாக காட்டுது. பி போர்டில் 4 18 நாள், 9 1 நாள், 3 12 நாள், 2 33 நாள். சி போர்டில் 1 34 நாள், 3 18 நாள், 4 7 4 நாள், 9 13 நாளாக பெண்டிங்கில் காட்டுது. ஸோ நாம் எடுத்திருக்க கெஸ்ஸிங் நம்பர் பெண்டிங் டேஸ் இப்படி தான் காட்டுது நண்பர்களே. ஏபிசி நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகுங்கிறதுல கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்குது நண்பர்களே. இங்கே கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் என்னோடய தனிப்பட்ட கணிப்பு மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் தாராளமாக நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஏபி 9 4 4 9 8 3 0 2 0 3 9 2, பிசியில் 4 1 9 3 3 7 2 9 9 7 2 1, ஏசியில் 9 1 4 3 8 7 0 9 0 3 8 1. நண்பர்களே, ஏபிபிசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி பாசிபிள்ஸ் இருக்குது நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேணாம். ஏபிபிசி சார்ட்டையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க நண்பர்களே. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த ஸ்டேஜில் தான் இதை ரிமைண்டர் பண்ணுவோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறதுனால நான் சொல்கிற ஐடியாஸோ இல்லை ஒரு நல்ல நம்பரோ உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து நான் இங்கே கொடுக்குற நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. ஆல் போர்டில் 9 7 இன்றைக்கி பாசிபிள் அதிகமாக தெரியுது. 9 7 எனக்கு 3 போர்டுலேயுமே மேட்ச் ஆகுது நண்பர்களே. ஸோ 9 7 நான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே, my strong டிஜிட்டில் 9 4 5 4 9 5 8 3 5 0 25 0 85 0 75. நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட்டில் எனக்கு மோஸ்ட்லி பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பரை இங்கே ஒரு காம்பினேஷன் நான் கொடுத்துருக்கேன். நான் இங்கே கொடுத்துருக்கிற நம்பர் சி போர்டில் மட்டுமே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நம்பர்ஸ் அதிக நம்பர்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன எனக்கு பாசிபிளாக இருக்கோ அதை ஃபில்டர் பண்ணி இங்கே நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. சி போர்டில் மட்டும் 5 பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் ஸ்ட்ராங் போர்டை பொறுத்தவரையிலையும். 8 7 பி போர்டில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எனக்கு கண்டினியூஸாக கிடைச்சதுனால நான் ஆட் பண்ணுறேன் நண்பர்களே. மிஸ் ஆகக்கூடாது ரிசல்ட் அப்படிங்கிறதுனால, உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பரை இங்கே ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் வாய்ப்புகள் 100% இருக்குது நண்பர்களே. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங் டிஜிட்டை பார்த்துக்குங்க. உங்களுக்கு உங்களோட கெஸ்ஸிங் இந்த நம்பரும் மேட்ச் ஆனிச்சுன்னா தாராளமாக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே, மிஸ் பண்ணிட வேணாம். ஓகே நண்பர்களே, ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ட்ராட்ருக்கில் 6 7 3 8 6 3 4 9 3 4 7 5 0 6 5 0 9 5. நண்பர்களே, எனக்கு ட்ராட்ருக்கில் இந்த மாதிரி நம்பர் தான் எனக்கு ஏபிசி போர்டில் கிடைக்கிது. நாம் கொடுத்துருக்க ஏபிசி போர்டு நம்ம கெஸ்ஸிங் போர்டில் இல்லாத நம்பர் தான் இங்கே எனக்கு மேட்ச் ஆகுது. ஸோ அது ட்ரா நம்பரில் ஒரு பவராகவோ இல்லை அதோட ஒரிஜினல் நம்பராகவோ எடுத்து நான் இங்கே உங்களுக்கு ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதுன்னு பார்த்துக்குங்க. இல்லை வேறு மாதிரியான ரிசல்ட்டை வந்துச்சு அப்படின்னா தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ட்ரா நம்பர்லேயும் ஒரு நல்ல ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற நண்பர்களே. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷனில் 2 1 பிசியில் நான் கொடுத்துருக்கேன். 21 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. ஸோ அதனால் பெஸ்ட்டு காம்பினேஷனில் 2 1 கொடுத்துருக்கேன். ஏபிசி போர்ட்லேயும் இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். 2 1 ட்ரா நம்பர்லேயும் மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் 2 1க்கு பாசிபிள் எனக்கு அதிகமாக தெரியுது நண்பர்களே. அதனால் 2 1 மிஸ் ஆகாது, இன்றைக்கி ரிசல்ட்டோட மேட்ச் ஆகும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் இருக்குது. வாய்ப்புகளும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஏபிசி போர்டில் பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பரை தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயம் ஒரு பயனுள்ள வீடியோவாக அமைஞ்சிருக்கும். நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் நல்ல கெஸிங்கோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.